குமரியின் ஒவ்வொரு உயிரும் காத்து கிடந்தது இந்த தருணத்திற்காகத்தான். கன்னி கழியாத பழந்தமிழ் பேசும் Kumari மக்களின் ஒற்றை குரலாய் புகழ்பெற்ற தனியார் தொலைக்காட்சியின் தொடரில் கலந்து கொண்டுள்ளார் குமரியின் உரிமை sarjin. அவரதில் பேசுகின்ற ஒரு சில இயல்பான தமிழ் சொற்களை கூட ஏனைய தமிழ் உறவுகளால் புரிந்து கொள்ள இயலாமையை காண முடிகிறது. அடுக்களை என்றால் தெரியவில்லை, இறைச்சி என்றால் புரியவில்லை. தோய, கைப்பு, ஆலோயிச்சி என்பன தோசை, கசப்பு, ஆலோசித்து என்பதன் இயல்பான பேச்சு வழக்கு சொற்கள். இவை மருவி கிடக்கும் சொற்கள் அல்ல. அதாவது கசப்பு கைப்பாக மருவி கிடக்கவில்லை, மாறி கைப்பு என்பதே சங்க இலக்கியங்களிலும் தமிழ் மருத்துவ ஏடுகளிலும் பயன்படுத்தப்படுகிறது. அதாவது மேலும் நீங்கள் தெளிவாய் புரிந்து கொள்ள, சாவி என்பது வடமொழி சொல், தாக்கோல் என்பதே தமிழ் சொல், பயம் என்பது வடமொழி சொல், பேடி என்பதே தமிழ் சொல். ஆனால் இன்றோ வேற்றுமொழி சொற்களை தமிழ் சொற்கள் எனவும் தமிழ் சொற்களை வேற்றுமொழி சொற்கள் என நினையும் அளவிற்கு தமிழன் நவீன தமிழில் மதிமயங்கி விட்டான் என நினைக்கையில் வருத்தமாகவே உள்ளது. sarjin அந்த தொலைக்காட்சி தொடரில் பேசி இட்டிருந்த விழியங்களுக்கு கீழே இவன் தமிழ்நாட்டில் இருந்து கொண்டே malayalam கலந்து பேசுகிறான் என்பது போன்ற மடத்தனமான சில கருத்துக்களை காண முடிந்தது. ஆள் அறிந்து கொள் என் தமிழ் உறவே, உங்களுக்கே தெரியும் malayalam என்பதே பழந்தமிழோடு ஆரிய மிகுதியாய் கலந்த கலவைதான். அதில் இருக்கும் ஆரியத்தை நீங்களாக்கின் நீவிர் பேசும் நவீன தமிழ் மிஞ்சாது. ஆரிய கலப்பற்ற பழந்தமிழான Kumari தமிழே மிஞ்சும். குமரியின் குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டுமே எஞ்சி நிற்கும் கன்னி கழியாத பழந்தமிழ் வடிவான குமரியின் தமிழினை இழிப்பதை விட்டுவிட்டு அதனை கொணரத் துடியுங்கள், அதனை பேணி பாதுகாக்க முயலுங்கள். Kumari tamil கொச்சை தமிழ் அல்ல, கலப்பு தமிழும் அல்ல, முதலாதி மொழியின் முதல் ஆதி வடிவம். தொடரும்.